வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலனிடத்தணுகாதே காசினியில் பிறவாதே, காலனிடத்தணுகாதே காசினியில் பிறவாதே, சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலையனு கரியானே, மாலையனு கரியானே, மாதவரை பிரியானே, நாலு மறை பொருளோனே நாககிரி பெருமாளே, நாலு மறை பொருளோனே நாககிரி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கிணங்க உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் வாயிலாக உலக நன்மை வேண்டி 1 கோடி முறை ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய சடாட்சர மந்திர 1 கோடி முறை ஜபம் அப்படின்றது குருவருளாலும் திருவருளாலும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு வருகிற தைப்பூசத்தை முன்னிட்டு 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 1/12/2026 ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம் வரை இந்த 1 கோடி முறை இந்த சடாட்சர மந்திர ஜபமானது இறையருள் கூட்டி வைத்த வண்ணம் நடைபெற உள்ளது. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கேற்ப வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து இந்த சடாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது உலக நன்மைக்காக நம்ம செய்கிறோம். இந்த உலகத்திலேயே நம்ம இருக்கிறதால கண்டிப்பாக நமக்கும் அந்த நன்மை முருகப்பெருமான் எல்லா விதமான நலன்களையும் முருகப்பெருமான் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இதில் தவறாது எல்லாரும் கலந்துக்கணும். இப்போ கலியுக தர்மப்படி ஒரு ஒரு யுகங்களுக்கு ஒரு ஒரு பூஜை விதிகள் வந்து நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது கலியுகத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளால் இந்த நாம சங்கீர்த்தனத்தையாவது இதை தான் பண்ண முடியும். அதிகபட்சமாக வந்து இப்போ மிகப்பெரிய யாகங்களோ பூஜைகளோ நம்மளால் செய்ய முடியலனாலும் கலியுக தர்மப்படி இந்த நாம சங்கீர்த்தனத்தை இந்த இறைவனை மனதார நினைச்சு மனசுல நிறுத்தி இந்த சடாட்சரம்னு சொல்லக்கூடிய ஓம் சரவணபவா என்று சொல்லக்கூடிய இந்த மகா மந்திரத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்குது. என்ன நலன் கிடைக்குது அப்படின்னா, முருகனுடைய யந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மகா யந்திரம் ஷட்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவில் இருக்கும். ஒரு முக்கோணம் மேல் நோக்கியும் ஒரு முக்கோணம் கீழ் நோக்கியும் இருக்கும். இந்த முக்கோணம் எதை குறிக்குது அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய முக்கோணம் மேல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் அருளுது. கீழே இருக்கக்கூடிய முக்கோணம் நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா நலன்களையும் அருளுது அப்படின்னு சொல்கிறார். முருகப்பெருமானை வழிபடும் போதும் அந்த முருகனுடைய நாமத்தை நம்ம சொல்லும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா எல்லாமே கிடைக்குது. வாழும் பொழுதும் நம்ம வாழ்க்கைக்கு பிறகும் எல்லா விதமான நலன்களையும் அருளக்கூடிய கருணாமூர்த்தியாக நம்ம முருகப்பெருமான் இருக்கார். அதனால இந்த ஒரு வாய்ப்பை நம்ம தவற விடாமல் எல்லா முருக பக்தர்களும் மனமுருகி மனமாற, அதாவது சர்வேஜனா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு ஆசீர்வாத வாக்கியங்கள் இருக்கு. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும், பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி, எல்லாத்துக்கும் மேலே குருவருள் திருவருள்னு ரெண்டு இருக்கு. இது ரெண்டுமே கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கை முழுமை அடையும். இதில் Sivasri Anna இணையதளம் மூலமாக இந்த வாய்ப்பு, அதாவது திருவருள் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா, குருவருள்னு சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய Sivasri Anna அவருடைய பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட Sivasri Anna இணையதளம் மூலமாக இந்த நிகழ்ச்சியானது ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்குது. இதில் எல்லாரும் தவறாமல் கலந்துக்கணும். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி, இது நட்சத்திரகிரி இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 27 நட்சத்திரங்கள் முருகப்பெருமானை பூஜிக்கக்கூடிய உலகத்திலேயே ஒரே தலம் இதான். அதாவது இன்றைய தினம் இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா அந்த தலத்திலிருந்து பேசுகிறேன். 27 நட்சத்திரங்கள் ஒரு சேர முருகப்பெருமானை பூஜை பண்ணதா உலகத்திலே தலம் கிடையாது. இங்கே மட்டும்தான் முருகப்பெருமானை 27 நட்சத்திரங்கள் பூஜை பண்ணுறாங்க. முருகப்பெருமான் நித்திய சிவ பூஜை பண்ணுறார். சிவசர்ப்பம் முருகப்பெருமானை பூஜை பண்ணக்கூடிய தலம். அதாவது மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம்னு சொல்லக்கூடிய மூன்றுமே முருகப்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த திருத்தலத்திலிருந்து இந்த ஒரு அரிய தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு நாமாக்களும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். எல்லாரும் இதில் இணைந்து Sivasri Anna இணையதளம் வாயிலாகவும் அதனுடைய இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் மூலமாகவும் அவங்க சொல்றதை பின்பற்றி இந்த 1 கோடி முறை சடாட்சர ஜபத்தை நம்ம செய்யும் போது நாமளும் நல்லா இருப்போம், நம்மளை சார்ந்தவர்களும் நல்லா இருப்பாங்க. இந்த அகில உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழும் அப்படின்றத வாழணும் அப்படின்றத எல்லாம் வல்ல முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனையா செய்து, எல்லாம் வல்ல இது சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.